ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இப்போ நம்ம வந்து இந்த ஆரஞ்சு கலர், 2 க்ரீன் கலர் இதை வச்சுட்டு இப்போ நம்ம வந்து ஒரு நார்மல் not கூட போட போகிறோம். கூடையினுடைய சைடில் வந்து பின்னுறதுக்கு இந்த ரோஸ் கலரை வந்து நான் யூஸ் பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள் எப்படி போகிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒயர் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், 1 2 3 4 5 6 7 7.5. இந்த 6 இருக்குது பார்த்தீங்களா ஸ்கேலில், அந்த இடத்துல வந்து நம்ம அளந்துட்டு கட் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், நான் ஒயரெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். க்ரீனில் வந்து 17 ஒயர் கட் பண்ணியிருக்கேன். ஆரஞ்சு கலரில் வந்து 10 ஒயர் கட் பண்ணியிருக்கிறேன். இப்போ சைடில் வந்து இப்போ நம்ம இந்த ரோஸ் கலர் ரன்னிங் ஒயர் வச்சு தான் நம்ம போட போகிறோம். வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு க்ரீன் கலர் ஒயரை வந்து ஜாயின் பண்ணியாச்சு. இப்போது இதே போல் நான் வந்து 5 ஒயர் ஜாயின் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். மொத்தம் வந்து 6 நாட் போட்டிருக்கேன் நான். அதுக்கு அடுத்தது வந்து ஆரஞ்சு கலர் ஒயர் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு 5 ஆரஞ்சு கலர் ஒயர் ஜாயின் பண்ணணும். அதுக்கடுத்தது 5 க்ரீன் கலரு, அடுத்து 5 ஆரஞ்சு கலரு, அதுக்கடுத்தது 6 க்ரீன் கலர் ஜாயின் பண்ணணும். இப்போ இதே போல் நான் இந்த லைன் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான், ஃபஸ்ட் லைன் போட்டு முடிச்சாச்சு. அதுக்கடுத்தது ரோஸ் கலர் ரன்னிங் ஒயரை வச்சு தான் இப்போ நம்ம வந்து சைடு மொத்தமும் போட போகிறோம். அதனால் ரோஸ் கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துகிட்டு சைடில் ஒயர் விட்டுறணும். விட்டுட்டு அப்படியே நம்ம போட வேண்டியது தான். இப்போ அந்த லாஸ்ட் வரலும் போட்டு கட் பண்ணிடணும். அதுக்கடுத்தது மேலே கீழே ஃபுல்லாக நான் போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான், போட்டு முடிச்சாச்சு. மொத்தம் வந்து 11 லைன் போட்டிருக்கேன். இப்போ இதுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக நம்ம வந்து குச்சி இல்லைன்னா வந்து இந்த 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 ஒயரே வந்து நம்ம சொருவிக்கலாம்.
அவ்வளோதான், அடி கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணணும், க்ரீன் கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இப்போ இந்த கூடைக்கு நம்ம வந்து ஏணிப்படி முடிச்சு தான் வச்சு போட போகிறோம். அதனால் இப்போ நம்ம நாரை வந்து ரெண்டாவது நாட்டில் ஜாயின் பண்ணிக்கிறேன். இந்த சொருகிறதுக்கு கொஞ்சம் ஒயர் விட்டுறணும். விட்டுட்டு இப்போ நம்ம அப்படியே கண்டினியூஸாக போட வேண்டியது தான். மொத்தம் வந்து 5 லைன் போடணும். நான் உங்களுக்கு மேலே ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ 5 லைன் போட்டாச்சு. அதுக்கடுத்தது ஆரஞ்சு கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு அதே போல் கொஞ்சம் ஒயர் வந்து நம்ம விட்டுறணும், சொருகிறதுக்கு விட்டுட்டு போட வேண்டியது தான். அதுக்கடுத்தது க்ரீன் போடணும். அதுக்கடுத்தது ஆரஞ்சு கலர் போடணும். இப்போ நான் வந்து ஃபுல்லாக நான் போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான், மாற்றி மாற்றி போட்டாச்சு. இப்போ ஃபுல்லாக போட்டு முடிச்சாச்சு. அதுக்கடுத்தது இப்போ இந்த ஒயருங்களை எல்லாத்தையும் நம்ம வந்து உள்ளுக்குள்ளே சொருகிடணும் மூணாவது நாட்டில். இப்போ எப்படி சொருகிறது பாருங்கள். 1 2 மூணாவது நாட்டு. ஒரு நாட்டு உள்ளார போகிற மாதிரி நல்லா அழுத்தி பிடிச்சிட்டு ஒரு 5-6 நாட்டுக்கு சொருகி விட்டுறணும். அவ்வளோதான், சுற்றி சொருகிட வேண்டியது தான். இப்போ பாருங்கள், நான் ஒரு அடி ஸ்கேலில் வந்து ஒயிட் கலர் ஒயர் ஒரு அடி எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இப்போ நான் இந்த கூடைக்கு வந்து கீழே இந்த இடத்துல ரெண்டுத்துலேயும் வந்து பூ போட்டேன். இப்போ மேலே எப்படி போகிறதுன்னு சொல்லிட்டு போட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த 3 இருக்குது பார்த்தீங்களா, 3 × 3 அதுகள் தான் இப்போ நம்ம போட போகிறோம். ஃபஸ்ட்டு கீழே வந்து கிராஸாக அப்படி சொருகிக்கணும். அதுக்கடுத்து பக்கத்தில் இருக்கு பாருங்கள், அதில் விட்டு அதுக்கு பக்கத்தில் இருக்கிறதுல எடுத்துடணும். அவ்வளோதான். இப்போ வந்து இந்த மூளை வந்துடும். அப்போ நமக்கு இந்த இதே போல் கிராஸாக சொருகணும் அதை.
அதுக்கடுத்து அதில் விட்டு பக்கத்தில் எடுத்துடணும். அடுத்து கிராஸாக சொருகணும். அந்த பூவுக்கு பின்னாடி கொண்டு வந்து சொருகணும். அடுத்து அதில் விட்டு பக்கத்தில் நல்லா டைட்டாக இழுத்துக்கணும். அதுக்கடுத்தது கிராஸாக சொருகணும். பூவுக்கு பேக் சைடில் கொண்டு வரணும். அடுத்து அதிலே சொருகி பக்கத்தில் எடுக்கணும். இப்போ பாருங்கள், இதை வந்து அப்படியே வெளியில் இழுத்துடணும். இந்த ஒயரை வந்து உள்ளுக்குள்ளே விட்டுறணும். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், நமக்கு இந்த பூ ஷேப் வந்துருச்சு. உள்பக்கம் பாருங்கள், அதை அப்படியே இப்படி கிராஸாக வச்சுக்கணும். வச்சுட்டு ஒரு 3 பூக்கு சொருகி விட்டால் போதும். இதை வந்து இந்த பக்கம் கிராஸாக இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து சொருகி விட்டுறணும். அவ்வளோதான். இப்போ இங்கே பாருங்கள், இதை வந்து இன்னும் 2 பூவில் சொருகி விட்டுறணும். இப்போ இந்த ஒயர்லாம் கட் பண்ணிடணும். இது பாருங்கள், இதை போட்டு முடிச்சிட்டேன். இப்போ கீழே இருந்து 3 பூ போட்டிருக்கேன். இப்போ இந்த ஒயரெல்லாம் சொருகி முடிச்சிடணும். எல்லா ஒயரையும் வந்து கட் பண்ணிடணும் உள்ளுக்குள்ளே. இப்போ சைடில் பாருங்கள், ரோஸ் கலரில் ரன்னிங் ஒயரில் போட்டிருக்கோம். இந்த பக்கம் வந்து பூ மட்டும் 3 பூ மட்டும் போட்டிருக்கேன். அவ்வளோதான். இந்த மெஷர்மெண்ட்டில் போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.